Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில்னு சொல்லலாம். இந்த ஆயிலை நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷமே ஆனால் கூட உங்களுக்கு வெள்ளை முடியே வராது. வந்த முடியும் உங்களுக்கு அப்படியே கருப்பாக மாறிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் ஆயில் தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதுக்கு வாங்க எப்படி சில வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நெரிச்சி ஒரு கப் வந்து கருவேப்பிலையில் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் 2 ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகமும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கரகரப்பாக தான் அரைக்கணும், நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. அதே சமயத்தில் தண்ணி ஒரு துளி கூட அதில் வந்து மிக்ஸ் பண்ணாமல் தான் நீங்கள் வந்து ட்ரையாக தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ இந்த 3 பொருளுமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ட்ரையாக நல்லா பருப்பருன்னு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ இதை ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளுமே கருவேப்பிலை இலையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அயன் இருக்கிறனால முடி நல்லா கருப்பாகவே உங்களுக்கு நல்லா வளர வச்சுக்கும். இப்போ இந்த 3 பொருளோட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் சேர்த்துருக்கோம், இண்டிகோ பவுடர் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து அவுரி இலை கிடச்சிச்சின்னா இதே அளவு ஒரு மெஷர்மெண்ட் வந்து அந்த கப்பில் வந்து ஒரு அரை கப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை 4 பொருளுமே நம்ம நல்லா வந்து பரப்பரன்னு அரைச்சி நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த அளவு இருந்துச்சுன்னா போதும், நைஸாக அரைக்கணும் அப்படின்னு தேவை கிடையவே கிடையாது. இப்போ அவுரி இலை பவுடரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடியை நல்லா கருமையாகவே வச்சுக்கும். வெந்தயம் வந்து உங்கள் ஸ்கேல்ப் ப்ராப்ளம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு பாதுகாக்கும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க மெஷர்மெண்ட்டுக்கு 100 நல்ல செக்கில் இருக்கிற கோகோனட் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 100 கிராம் வந்து போதும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட இதை ரெடி பண்ணலாம். இல்லை வந்து நீங்கள் நிறைய ரெடி பண்ணணும்னா இந்த மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா அந்த ஆயிலில் வந்து நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா ஸ்லோவாக வந்து ஹீட் வந்து ஸ்லோவாக இருக்கணும், ஹையாக வச்சிடாதீங்க. நமக்கு அந்த பச்சை கலர் வந்து கிடைக்கும், அந்த கலர் வேணும், கருக வச்சிடக்கூடாது, அதுதான் இம்பார்ட்டன்ட். இதை வந்து அப்படியே நீங்கள் ஸ்லோவ்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கும்போது நல்லா கருமையாக, அதாவது டார்க் க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு அப்போவே புரிஞ்சிடும். ஒரு 3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு மாறிடும் கலர்.
இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு 100 கிராம் நம்ம போடும்போது ஒரு 75 கிராம் எண்ணெய் தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு ட்ரை ஆகிடும். இதை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுறணும். அட்லீஸ்ட் வந்து நல்லா ஆறணும் அப்படின்னா ஒரு 4 மணி நேரமாச்சும் உங்களுக்கு ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது எப்போவுமே வந்து மூடி போட்டுறக்கூடாது. நல்லா ஆறின பின்னாடி தான் நீங்கள் வந்து லைட்டாக வந்து நீங்கள் மூடி போட்டுருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நான் அதை வந்து 6 மணி நேரம் வந்து விட்டாச்சு. அதோட கலர் பாருங்கள், என்ன கலர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து பிளாக் கலராக நமக்கு கிடைச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இப்போ நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து நல்லா வந்து உங்களுடைய ஸ்கேல்பில் இருந்து நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெகுலராகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. முடியானால் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு வருஷம் ஆனால் கூட உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். புதுசாக அதாவது பேபி ஹேர் பார்த்திங்கன்னா நல்லாவே பிளாக்காக தான் முளைஞ்சு வந்துடும். ஸோ நீங்கள் இதை நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதை ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், 2 in 1ன்னு சொல்லலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஆயில் மட்டும் எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு பவுட்ரு மட்டும் நம்ம சேர்த்தா போதும். என்ன பவுடர் அப்படின்னா செம்பருத்தியோட இலையோட பவுட்ரு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக வந்து. இப்போ உங்களுக்கு வந்து முடி வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் பவுடருக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 2 ஸ்பூனும் எடுத்துருக்கிறதுனால 2 ஸ்பூன் மட்டும் அந்த இலையோட பவுடரை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க, ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 10 நிமிஷம் விட்டிங்கன்னா மட்டுமே போதுமானது. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாச்சும் போகணும் டக்குன்னு அப்படிங்கும்போது இந்த பவுடரை இந்த ஆயிலேருந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே கிரே ஹேர் இருக்கோ அங்கே எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுறலாம். விட்டுட்டு நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். இல்லை அப்படின்னா நல்லா ஒரு 1 மணி நேரத்துலேருந்து உங்களுக்கு வந்து தலை ப்ராப்ளம் இல்லை, ஹெட்டேக் ப்ராப்ளம் இல்லை, இல்லை சளி தொந்தரவு இல்லை அப்படின்னா நீங்கள் 2 மணி நேரம் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஏதாச்சும் வந்து சைட் எஃபெக்ட் இருக்கிற ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய ஹெட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆயில் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் கூலாக இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆயிலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே சமயத்தில் வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.